ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் அதே போல் எப்பவும் போல் நான் உங்களுக்கு காட்டுற வீடியோ தான். ஜிஹெச்சில் நாங்கள் வந்து இந்த டைம் குழந்தைங்கள பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களோட ஸ்பெஷல் வார்டு போயிருந்தோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேபி வந்து ஹிந்திக்காரவங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அங்கே உள்ள ஒரு குழந்தை தான், நார்த்து சைடில் உள்ள ஒரு பேபி இந்த குழந்தை. ஸோ அந்த குழந்தைக்கு வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அசஸ்மெண்ட் சொல்லிக் கொடுக்கணும். பேபியை வந்து வெயிட் இப்படி தான் செக் பண்ணணும், பேபியோட ஹைட் இப்படி தான் பார்க்கணும். இப்போ நார்மலாக உள்ள பர்சனாக இருந்தால் இல்லை ஏறி நில்லுங்க, ஹைட்டு பார்க்குறேன் வெயிட் பார்க்குறேன்னு சொல்லலாம். பட் பேபின்னு சொல்லும்போது ரொம்ப ஒரு எப்படி சொல்ல, ரொம்ப கிரிட்டிக்கலாக நம்ம அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க மம்மியை விட்டு நம்ம கூட சடனாக வரமாட்டாங்க, சேட்டை பண்ணிகிட்டு இருப்பாங்க, சில குழந்தைங்க அழுவாங்க. அது எங்களை மாதிரி ஒயிட் ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தா ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி தான் இந்த நர்சிங்கில் வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குழந்தைங்களெல்லாம் ஹேண்டில் பண்ணி கற்றுக்கிட்டு ஒவ்வொன்றும் அப்படி வருவாங்க. ஸோ அப்படி தான் இந்த ஒரு குழந்தைய நாங்கள் வந்து ஃபைண்ட் பண்ணி அந்த குழந்தைக்கு வந்து சில விஷயங்களை வந்து சொல்லி தரலாம், ஐ மீன் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த குழந்தைங்கள வச்சு கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி அந்த குழந்தை எப்படியாவது எங்ககிட்ட வந்துடாதா அப்படின்னு நாங்கள் ரொம்ப போராடி எப்படி இல்லாமோ ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஆனாலும் அந்த குழந்தை வர மாதிரி ரியாக்ட் பண்ணும், வராத மாதிரியே ரியாக்ட் பண்ணும். அப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக தூக்கிட்டோங்க. தூக்கிட்டு அப்புறம் அந்த குழந்தை அழாமல் நம்ம அடுத்து ஹேண்டில் பண்ணணும், அது ஒரு பெரிய விஷயம். ஸோ அதுக்காக என்னெல்லாம் உண்டு அது மாதிரி அதை விளையாட்டு காட்டிட்டு எங்ககிட்ட இருந்த சின்ன சின்ன பொருளை வச்சு நாங்கள் அந்த பேபி அப்படி விளையாட்டு காட்டிட்டு இருந்தோம். ஆக்சுவலி ஒரு சர்ஜரிக்காக அந்த குழந்தை வந்து அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் நாங்கள் கலெக்ட் பண்ணோம் அவங்க மதர்கிட்ட இருந்து. அப்புறம் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் இந்த குழந்தைய வச்சு நாங்கள் சில விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அந்த எங்கள் குழந்தைங்களும் நான் சொன்ன விஷயங்களை, ஐ மீன் குழந்தைங்கன்னு சொன்னது எங்கள் ஸ்டூடெண்ட், அவங்களும் அந்த குட்டி குழந்தைங்க கிட்ட எப்படி வந்து ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த குழந்தை கூட நல்லா அழகாக பேசினாங்க. நான் பண்ண மாதிரி அவங்களும் சில சின்ன சின்ன திங்ஸ் கொடுத்து அந்த குழந்தைய அவங்க பக்கத்தில் அட்ராக்ட் ஆகுறதுக்கு, ஐ மீன் அவங்கக்கிட்ட அந்த குழந்தையோட அட்டென்ஷனை திருப்புறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், இன்னும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.